மக்களவைத் தேர்தலில் பல இடங்களில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது கட்சி தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என அடுத்தடுத்து அடி சறுக்குவதால் அதிமுக நிர்வாகிகள் மத்தியிலேயே பெரும் குழப்பம் நிலவி வருகிறது.
Taste Daily. Taste the Daily.
அதிமுகவின் தனிப்பெரும் தலைவராக தன்னை ஆக்கிக் கொள்வதற்காக உட்கட்சியில் அவர் எடுத்த அரசியல் முயற்சிகளில் பாதியை கூட கள அரசியலில், தேர்தலில், அரசியல் செயல்பாட்டில் EPS காட்டவில்லை என அதிமுக தொண்டர்கள் மத்தியில் புகைச்சல் எழுந்திருக்கிறது. EPS தலைமையில் அதிமுக சந்தித்த பத்து தேர்தல்களிலும் தோல்வியே அவருக்கு பரிசாக கிடைத்துள்ளது. எந்தெந்த தேர்தல்களில் Edappadi Palanisamy தலைமையிலான அதிமுக தோல்விகளை சந்தித்தது என்பதை பார்க்கலாம். ஆர் கே நகரில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் அந்த கட்சியின் அவைத்தலைவர் மதுசூதனன் சுயேட்சை வேட்பாளர் டிடிவி தினகரனை எதிர்த்து போட்டியிட்டார். ஆனால் மதுசூதனனுக்கு தோல்வியே மிஞ்சியது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் டிடிவி தினகரன் பெருவாரியான வெற்றியினை பெற்றார். அடுத்ததாக அதிமுகவில் இருந்து தினகரன் அணிக்கு சென்ற அதிமுக எம்எல்ஏக்களை தகுதி நீக்கம் செய்ய வைத்தார் EPS. அந்த தொகுதிகள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு சட்டசபை தொகுதிகளுக்கு அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் EPS முதல்வராக இருந்த நேரத்திலேயே தேர்தல் நடைபெற்றது. அதில் எதிர்க்கட்சியாக இருந்த திமுக பதிமூன்று தொகுதிகளில் வென்ற நிலையில் ஆளுங்கட்சியான அதிமுக ஒன்பது தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. அடுத்ததாக இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் ஓபிஎஸ் மகனான ரவீந்திரநாத் மட்டுமே அதிமுக சார்பில் தேனியில் வெற்றி பெற்றார். ஆளுங்கட்சியாக அதிமுக இருந்தபோதும் எதிர்க்கட்சியாக இருந்த திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றனர். அதே ஆண்டில் நடைபெற்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் அதிமுக வேட்பாளர்கள் பெரிதாக வெற்றி பெறவில்லை. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக EPS ஐ முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்த அதிமுக திமுகவிடம் தோல்வியுற்று பத்து வருடங்களுக்கு பிறகு ஆட்சியை பறிகொடுத்தது. சட்டப்பேரவை தேர்தலை தொடர்ந்து நடைபெற்ற ஒன்பது மாவட்ட ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் பெரிய அளவில் அதிமுகவால் வெற்றி பெற முடியவில்லை. அதன் பிறகு திமுக ஆட்சியில் நடைபெற்ற நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் EPS தலைமையிலான அதிமுக படுதோல்வி அடைந்தது. ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கட்சியின் பொதுச் செயலாளராகவே ஆகி தனிப்பெரும் தலைவராக உருவெடுத்தார் EPS. அப்போது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளரை நிறுத்தினார். ஆனால் அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் EPS நிறுத்திய வேட்பாளர் தோல்வியடைந்தார். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் ஒரு தொகுதியில் கூட அதிமுக வெற்றி பெறவில்லை. நாடாளுமன்ற தேர்தலோடு விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கு நடத்தப்பட்ட இடைத்தேர்தலிலும் அதிமுக வேட்பாளர் ராணி வெறும் ஐயாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வாக்குகள் மட்டுமே பெற்று நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இப்படி EPS தலைமையில் சந்தித்த தேர்தல்களில் தொடர்ந்து அதிமுக தோல்வியுற்று வருவதால் அவரது தலைமை மீது நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிருப்தியடைந்திருப்பதாக கூறப்படுகிறது.
Taste Daily. Taste the Daily.